11th chemistry, 11th chemistry lesson 10 chemical bonding. இந்த ஷார்ட் வீடியோவிலே லூயிஸ் புள்ளி வடிவமைப்பு, Lewis dot structure பற்றி தெரிந்து கொள்வோமா? லூயிஸ் புள்ளி வடிவமைப்பு, Lewis dot structure. Lewis புள்ளி வடிவமைப்பில் ஒரு அணுவின் குறியீட்டினை சுற்றி அவற்றின் இணைதிறன் எலக்ட்ரான்கள் சிறிய புள்ளிகள் மூலம் குறித்து காட்டப்படுகிறது. எடுத்துக்காட்டாக நைட்ரஜன். நைட்ரஜனின் அணு எண் 7. இதன் எலக்ட்ரான் அமைப்பு 1s2 2s2 2p3. இணைதிறன் கூடானது 2s2 2p3. இணைதிறன் கூட்டில் 5 எலக்ட்ரான்கள் உள்ளன. நைட்ரஜனின் குறியீடு கேபிட்டல் N. குறியீட்டின் 4 புறமும் ஒரு ஒரு எலக்ட்ரான்கள் இவ்வாறு அமைக்கப்படுகிறது. ஐந்தாவது எலக்ட்ரான் இணை எலக்ட்ரானாக இவ்வாறு அமைகிறது. இதுவே நைட்ரஜனின் லூயிஸ் புள்ளி வடிவமைப்பு ஆகும். ஆக ஐந்தாவது எலக்ட்ரானிலிருந்து எலக்ட்ரான்கள் இணை எலக்ட்ரான்களாக அமைகின்றன. லூயிஸ் புள்ளி வடிவமைப்பை மேலும் சில எடுத்துக்காட்டுகள் மூலம் புரிந்து கொள்வோமா? கார்பன். கார்பனின் அணு எண் 6. இதன் எலக்ட்ரான் அமைப்பு 1s2 2s2 2p4. இணைதிற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 4. கார்பனின் குறியீடு C. இதன் 4 பக்கங்களிலும் ஒரு ஒரு எலக்ட்ரான்களை எழுதுவோம். இதுவே கார்பனின் லூயிஸ் புள்ளி வடிவமைப்பு ஆகும். ஆக்சிஜன். ஆக்சிஜனின் அணு எண் 8. ஆக்சிஜனின் எலக்ட்ரான் அமைப்பு 1s2 2s2 2p4. இணைதிற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 6. ஆக்சிஜனின் குறியீடு O. 4 பக்கமும் ஒவ்வொரு எலக்ட்ரான்களை இட்ட பின்பு ஐந்தாவது எலக்ட்ரான் இணை எலக்ட்ரான், ஆறாவது எலக்ட்ரான் இணை எலக்ட்ரான். இதுவே ஆக்சிஜனின் லூயிஸ் வடிவமைப்பு. புளூரினின் லூயிஸ் வடிவமைப்பை பார்ப்போம். புளூரினின் அணு எண் 9. இதன் எலக்ட்ரான் அமைப்பு 1s2 2s2 2p5. புளூரினின் இணைதிற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 7. புளூரினின் குறியீடு கேபிட்டல் F. 4 புறமும் 4 எலக்ட்ரான்கள். ஐந்தாவது எலக்ட்ரான் இணை எலக்ட்ரான், ஆறாவது எலக்ட்ரான் இணை எலக்ட்ரான், ஏழாவது எலக்ட்ரான் இணை எலக்ட்ரான். இதுவே புளூரினின் லூயிஸ் புள்ளி வடிவமைப்பு ஆகும். இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.